ஒன்றரை கோடி.
ஆ ஒன்றரை கோடியா? சல்லி பைசா இல்லைன்னு தான் பிச்சைக்காரன் வந்து போடுறாங்க.
ஒன்றரை கோடி.
Moving sir.
Wait, coming.
Sir sir moving sir.
Round அடிங்க அப்படி.
என்ன சார்
சுத்துங்க. ஆ, சுத்துங்க அப்படி. இன்னொரு வாட்டி சுத்துங்க.
Sir sir moving sir.
Sir moving sir, moving sir, moving sir.
இன்னொரு வாட்டி சுத்துங்க. No no, okay okay.
என்ன சார் நீங்கள் இப்படி அசிங்கமாக இருக்குது. நீங்கள் மான நஷ்ட வழக்கு போடுவேன் நான் சொல்லிட்டேன்.
ஏய்
ஆமாம்.
சுத்துங்க.
தண்ணி குடிங்க, தண்ணி குடிங்க.
என்ன போகுது?
ஐயோ தண்ணி ஒன்றும் வேணாம் சார், நான் கொஞ்ச நேரம் போயிட்டு வர்றேன் சார். நான் கொஞ்ச நேரம்
எங்க போயிட்டு வரீங்க?
எங்க போறீங்க?
கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு போயிட்டு வரேன்.
இல்ல இல்ல இல்ல, இந்த இடம்
ஒன்றரை கோடி போகுது.
என்னது?
என்னது சார்?
என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க?
இங்கதான் சார் வந்துச்சு. எங்க
என்ன சொன்னீங்க? வாயில என்ன சொன்னீங்க?
என்ன மேடம் நீங்கள் எதையா?
Please please come and record
ஐயோ
sir?
record the record that.
Sir sir sir
ஐயோ ஐயோ.
No no, why she, I have a doubt on her. No, we'll call them dog squad. அம்மா இங்கே உட்காருங்க.
ஆ
நீங்க கொஞ்சம் இங்கிருந்து யாருமே போகக்கூடாது.
உட்காருங்க. Okay sir, okay sir.
இங்கிருந்து யாருமே மூவ் ஆகக்கூடாது. ஏன்னா இந்த இடத்த சீஸ் பண்ணியிருக்கிறோம்.
நல்லா யோசிச்சு சொல்லுங்க. இங்க இங்கிட்ட யாராச்சும் போறாங்களா?
இல்லை நாங்கள் இதாங்கம்மா ஒரு வாக்கிங் வந்தோம்மா நாங்கள், அவ்வளவுதான்.
நீங்க எங்கேயும் போக கூடாது, இங்கே.
கொஞ்ச நேரம் இருக்கலாம்னு பார்த்தோம், வேறு ஒன்றும் இல்லை.
ஹலோ
அவர்
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
பிரதர், இங்க யாராவது பேக் எடுத்துன்னு வந்தாங்களா?
பிச்சைக்காரர் சார்.
ஓடி வந்தாங்களா?
ஆ எனக்கு தெரியுது.
So what can we do now? Okay, we'll call our technical team.
Technical
Please call them technical team first. So அப்போ கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாங்க அந்த பேக் எங்கே இருக்குன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிடும்.
ஹலோ, ஓகே, எனக்கு நான் லொக்கேஷன் வந்து சென்ட் பண்ணிடுங்க.
Okay. Ah Mister Jack, please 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 identify this location. Anybody anybody reach here?
Ah okay sir, photo.
Yeah, I have, I have seen. I, I have shown.
Ah சரி sir.
I have shown.
Sir நான் ஒரு அம்மா ஒரு நிமிஷம்மா, போஸ்ட் மட்டும்.
I have shown.
ஐயோ என்னெல்லாம் எடுக்காதீங்க, நாங்களே இங்கே கௌரவமாக இருக்கிறோம். அதெல்லாம் எங்களுக்கு அதெல்லாம் நாங்கள் இந்த பிச்சைக்காரர்கிட்ட கேளுங்க. இவரெல்லாம் இங்கே பரம்பரையாக இங்கே ப கிடக்கிறவங்க.
இன்னும் மெட்ராஸில் எவ்வளவோ இடங்களில் இருக்கும் பிச்சைக்கார தலைவர் அவர்களே, பிச்சைக்கார தொண்டர்.
பிச்சைக்காரனா நீங்க கோடீஸ்வரர்?
நீங்க என்னம்மா
நாங்கள் இங்கே பெரிய லெவலில் இருக்கிறவங்க, நாங்கள் வாக்கிங் வந்தவங்க. போட்டோலாம் எடுக்கக்கூடாது, கேஸ் ஆயிரும்.
ஆ சார்.
லொகேஷனா?
லொகேஷன்? அம்மா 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 நீங்க எங்கேயும் கிளம்பாதீங்க, இங்கே உட்காருங்க.
நாங்கள் எங்கேயும் கிளம்பல, நாங்கள் நாங்கள் எங்கேயும்
இல்ல நீங்க இங்கேயே உட்காருங்க.
நீங்க உட்காருங்க. இங்க
கிளம்பல.
இல்ல நீங்க இங்கேயே உட்காருங்கன்றல.
உட்காருங்க, உட்காருங்க. ஏன் நீங்க பயப்படுறீங்க? நீங்க தப்பு இல்லை. இல்ல நாங்க உங்களுக்கு
என்ன சார் நீங்கள் என்ன பொதுமக்கள் எல்லாம் நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணுறது தப்பாக இருக்குது சார்.
ஒரு நிமிஷம் உங்களை நான் போட்டோ எடுத்துக்கிறேன்
நீங்கள்
பொதுமக்கள் இல்ல. இப்ப இந்த பக்கம் யாராவது வந்தாங்களான்னு கேட்டோம்.
எங்களுக்கு தெரியாது. நீங்கள் என்ன
ஃபேமிலியோட குடி வந்து கணபதி ஹோமம் பண்ணிட்டு இருக்கோம். இப்படி காலையில இருந்து ஒவ்வொருத்தரா வந்து அவரை கேட்டு கேட்டு தொந்தரவு பண்ணிடலாம்.
பொம்பளை பிடிச்சி நீங்கள் மிரட்டிட்டு இருக்கிறீங்க.
பேக் எடுத்துட்டு வந்தாங்களா
அதில் ஏய் போட்டோலாம் எடுக்கக்கூடாது. ஆமாம் போட்டோலாம் எடுக்கக்கூடாதுமா, இதெல்லாம் தப்பு.
சார். உங்களை வீடியோ எடுத்து வச்சுக்கிறேன் நான்.
நீங்கள்
என்ன?
அவ்வளோ நான் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம் நாங்க.
ஏதோ அரெஸ்ட் பண்ணி ஏதோ லாட்ஜ்ல இருந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டின்னு போற மாதிரியே போஸ்ட் கொடுக்குறீங்க.
சார் என்ன சார் நீங்க ஏதோ பேசிட்டு இருக்கீங்க?
Okay okay, come this side, come this side.
வாத்தியார், எனக்கு ஒரு ஐடியா.
என்னப்பா?
சாப்பிட்டு சாயங்காலமா தேடுவோமா?
கொஞ்சம் அப்படி வாயா. ஐடியா கொடு.
Just check what what happen.
Sir, Ah yes, ஒரு hundred meter only.
வந்திருக்காங்களா? Hundred meter.
Ah yes sir.
Jack, please Jack.
Identify that. Hey, shaking, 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 shaking. Hundred percent is here only the bag.
The surrounding sir.
Sir, நீங்க இங்க யாராவது வந்தாங்களா பாத்தீங்க இல்லையா?
நான் யாருங்க பார்க்க போறேன்?
இங்க தானே இருந்தீங்க இவ்வளவு நேரம் நீங்க. யாரு இவங்களை தவிர யாராவது வந்தாங்களா இங்க?
யாரும் வரலைங்க.
Oh, ministers colony. One and half crores யார்? One and half crores. Madam, tell me madam.
I am speaking Tamil.
Hello, tell me madam.
எனக்கு எதுவுமே பேசுற மூட்ல இல்லப்பா, எனக்கு மயக்கமா வருது எனக்கு.
சொல்றதுக்கு மட்டும் நீங்க ஆன்சர் பண்ணுங்க, ஓகே?
ஐயோ.
நல்லா யோசிச்சு சொல்லுங்க, இங்கிட்ட யாராச்சும் வந்தாங்களா?
யாருமே தெரியாதுமா எனக்கு.
ஒன்றரை கோடி எடுத்தா அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஜெயில் தண்டனை. நீங்க கொடுத்துட்டா ஜெயில் தண்டனை உங்களுக்கு ரத்து பண்ணப்படும். அப்படி இல்லை கொஞ்சம்
நல்லா இன்னொரு பார்த்து சொல்லுங்க. இந்த இவர் இங்கிட்டு வந்தாரா?
ஐயோ, எனக்கு நான் கண்ணாடி போடாம கண்ணு தெரியாதுமா எனக்கு.
കാരണം എന്റെ കണ്ണിന് കാഴ്ചയില്ല.
അയ്യോ പാവം.
போங்கம்மா அங்கிட்டு, எனக்கு மயக்கம் வருது எனக்கு.
ஐடென்டிஃபைக்காக இவங்க ஒரு போட்டோ எடுத்துக்கலாமா? அவங்க அப்பா தான் போட்டோஸ் எடுக்க விடுவாங்க.
அதெல்லாம் போட்டோலாம் எடுக்க கூடாது, நல்லா இருக்குதே. ஒரு குடும்பத்து பொம்பளைலாம் போட்டோ எடுப்பீங்களா நீங்க? ஆ ஆ.
பட் யார்?
Sir, one minute, I phone copy அப்புறம் copy moving. Okay, one minute.
You record the moment here.
Ah yes sir.
Record the moment. I have some doubt on this uh, woman here, this girl. I have a lot of doubt because she, you know, from the starting time also she is grumbling us.
yo
ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
You know, she is little
sir, நான் என்ன சார், நான் எவ்வளவு நேரம் உட்கார்றது?
நீங்க கொஞ்சம் ஏந்திருங்கம்மா. இங்க வாங்க. Come here.
Sir, moving sir.
Wait, come here.
Sir, moving sir.
Round அடிங்க அப்படி.
என்ன சார்?
சுத்துங்க அப்படி, சுத்துங்க. ஆ, சுத்துங்க அப்படி. இன்னொரு வாட்டி சுத்துங்க.
Sir, Moving sir.
இன்னொரு வாட்டி சுத்துங்க.
என்ன சார் நீங்க இப்படியே இருக்கீங்க? எனக்கு அசிங்கமா இருக்குது. நீங்க மான நஷ்ட வழக்கு போடுவேன் நான் சொல்லிட்டேன்.
Okay, okay.
ஆமா
சுத்துங்க
sir, moving sir.
Sir, இங்கிட்டு பாருங்க, இங்கிட்டு என்ன தோண்டி தோண்டி பாருங்க சார். அந்த மாதிரிலாம் இல்ல சார்.
திரும்புங்க.
இந்த பாருங்க, அனாவசியமா நீங்க வந்து இந்த மாதிரி பண்றது எனக்கு நல்லா தெரியல எனக்கு.
திரும்புங்க சார். Moving sir.
ஆ?
Move ஆகுது சார்.
எங்கேம்மா மூவ் ஆகுது? இங்க என்னம்மா இருக்குது?
நீங்க நடக்கும் போதெல்லாம் மூவ் ஆயிட்டே இருக்கு. But what what can
sir, ஒரு இடத்துல ஸ்டாப் ஆயிருச்சு எல்லாமே.
This is rotating யார். What can we do now?
போகுது.
This girl.
ஏய் ஏய், என்னாச்சு?
என்னாச்சுமா?
ஐயோ, எனக்கு
என்னாச்சுமா?
என்ன problem?
எனக்கு ஒரு மாதிரி மயக்கமா வருதுமா எனக்கு.
ஓ, தண்ணி
ஏன் தண்ணி, தண்ணி, தண்ணி.
போகுதே. ஐயோ போகுதே.
தண்ணி குடிங்க, தண்ணி குடிங்க.
என்ன போகுது?
ஐயோ, தண்ணி ஒன்றும் வேணாம் சார். நான் கொஞ்ச நேரம் போயிட்டு வர்றேன் சார். நான் கொஞ்ச நேரம்
எங்க போயிட்டு வரீங்க?
எங்க போறீங்க?
கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு போயிட்டு
இல்ல இல்ல, இந்த
இங்கதான்
வரேன்.
இடம் உங்களுக்கு மார்க் பண்ணப்பட்டிருக்கு, நீங்க வெளியே போக முடியாது.
இருக்கீங்க, மார்க் பண்ணியாச்சுங்க.
யா உட்காருங்க.
நீங்க உட்கார் உட்கார் உட்காரு.
ஐயோ, ஒன்றரை கோடி போகுதே.
It's okay, it's okay. என்னது?
என்னது சார்?
என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க?
ஒன்றரை கோடி போகுதுன்றதா சார் வந்துச்சு. என்ன
என்ன சொன்னிச்சு வாயில? என்ன சொன்னீங்க?
என்ன மேடம் நீங்கள் எதையா?
Please please come and record
ஐயோ
sir?
record the record that.
Sir sir sir
ஐயோ ஐயோ,
No no, just record that. You have record now. No, she is open the mouth.
நான் Sir நீங்கள் ஏதோ சொன்னீங்க, அது எனக்கு ஏதோ தெரியாமல் சொல்லிட்டேன் சார், வாய் தவறு.
No no, play the record, play the record. One second, one second, ஒரு நிமிஷம் இருங்க.
one second sir,
record on பண்ணுங்க.
ஐயோ, ஒன்றரை கோடி போகுது.
உட்காரு. சார்.
ஒன்றரை கோடி.
ஒன்றரை கோடி சார். எனக்கு வீடியோ ஆதாரம் இருக்கு மேம்.
ஐயோ
இந்த பொம்பளை தான் சார் திருடி.
என்ன கூட்டு கல்வானியா நீங்க?
சார், இந்த மாதிரிலாம் பேசாதீங்க சார்.
அவன் யார் தெரியுமா? ஒன்றரை கோடி கொடுத்தவன்
காதுல போட்டிருக்கிறதுல அப்பயே தெரியும் கவரிங் தானே
ஐயோ சார், அதெல்லாம் கவரிங் தான் சார் மேடம்.
அவன் யாருன்னு தெரியுமா?
அதெல்லாம் ஓ சார், நான் சொல்கிறேன் கேளு சார்.
அந்த பையனை காமிக்கும் போது அந்த தீவிரவாதி, அவன் தீவிரவாதி.
ஐயோ சார், ஐயோ அதுவும் போகுதே சார்,
ஒன்றரை கோடி கொடுத்துருக்கான் உங்க கையில. அப்ப இவங்களே அந்த கூட்டுல சேர்க்கணும். ஆ,
சார்.
அதுவும் போகுது சார். சார் நீங்கள்
எங்க போகுது?
சார் கேஸ் போடலாம் சார்.
சார், நான் சொல்கிறேன். ஐயோ
பத்து
No no no, call the
ஐயோ
வருஷம் ஜெயில் தண்டனை
police, call the police, call the police.
ஐயோ, உங்களை கும்பிட்றேம்மா கும்பிட்றேம்மா.
Okay sir.
ஐயோ சார், உங்கள் காலை பிடிக்கும் சார். சார் சார் சார், அந்த மாதிரி பண்ணாதீங்க மேடம் மேடம்.
இல்ல எவ்வளோ இருங்க இருங்க இருங்க.
Sir
ஐயோ, நான் சொல்கிறது கொஞ்சம் கேளுங்க. நாங்கள் நல்ல குடும்பத்தில் பிறந்து வளர்ந்த ஆளுங்க.
One second, one second, one second, wait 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 wait, ஒரு நிமிஷம் இருங்க. எவ்வளோ தெனாவுட்டில் இருந்தா நாங்கள் வந்து கேட்குறோம், எதுவுமே தெரியாத மாதிரி பச்சை நடிப்பு நடிச்சியம்மா நீ.
ஐயோ சார், ஐயோ சார் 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 கொஞ்சம் ஏம்மா நீ சார், நான் சொல்கிறேன்
அடுத்தவன் பணம்னா அடுத்தவன் பணம்னா ஆட்டியே
நியூஸ்ல வரும்,
சார்.
போடுவீங்களா?
ஐயோ அதுவும் போகுது சார்.
நியூஸ்ல வரும் சார்.
எங்க போகுது?
லைவ் நியூஸ்ல போய் லைவா போயிட்டு இருக்கா நியூஸ்ல.
ஐயோ சார், நான் சொ ஐயோ எம்மா எம்மா நல்லா இருப்பியே, கொஞ்சம் சொல்கிறத கேளுங்க சார்.
ஏன்
நான் உங்களை கும்பிட்றேன் சார். சார் சார் சார், இந்த போட்டோவில் காமிச்சிங்களே.
இல்லை இங்கே இரு, நீங்களும் இருங்க, அந்த பையன் இருங்க இருங்க.
ஐயோ ஐயோ, அந்த படுவாய் வேற கொண்டு போறானே.
உங்க கூட்டம் எங்க இருக்கு? உங்க
என்ன
ஐயோ
உங்க கூட்டம் என்னம்மா நீ இப்படி துடிக்கிற?
என் உன் பேக் போன மாதிரி என்ன சார்?
ஏதோ ஏதோ பின்னாடி ஏதோ
சார் இந்த அம்மா தான் சார் கண்டுபிடிச்சிட சார்.
ஏதோ வேஸ்ட்டுக்குள்ள
ஐயோ, நான் சொல்ல சார்
பத்து வருஷம்
ஓன விட்ட மாதிரி துடிக்கிறீங்க.
சார் சார், நான் குற்றவாளியாகவே இருக்கேன் சார்.
ஆ
நேரத்தில் தான் இவங்க எல்லாரும் உண்மையை பேசுவானுங்க. எவனும் பொய் பேச மாட்டானுங்க சார். இவங்களை.
கொஞ்சம் நான் சொல்கிறத ஒரு நிமிஷம் கேளுங்க சார்.
சொல்லுங்க.
சொல்லுமா
Okay,
Tell me.
சொல்லுமா
sir sir,
tell me tell me, சொல்லுங்க.
tell
இப்போ ஒரு போட்டாவில் ஒருத்தரை காமிச்சிங்கல்ல சார், அந்த மூதேவி தான் சார் வந்துச்சு, இலக்க தகைக்க வந்துச்சு சார்.
ஆமா சரி.
ஏதோ பணம் வச்சுருக்கேன், அது வச்சுருக்கேன், ஏதோ பேசுச்சு சார். ஏதோ நான் ஆசையில் நான் அவனை அவன்கிட்ட இருந்து ஐயோ நான் சொல்கிறத கேளுங்கம்மா,
சார் ரெக்கார்ட் பண்ணுறேன் சார்.
No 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 no,
ஏதோ உங்களுக்கு ஏதாவது கூட நான் தர்றேம்மா நான். சார் சார் நான் சொல்கிறத கேளுங்க சார், நல்லா இருப்பீங்க. நான் ஒரு பேக்கை கொண்டு வந்து கொடுத்தேன் சார். என் கையில் இருக்கிற காசு பத்தாயிரத்தை வாங்கிக்கிட்டு இங்கிட்டு தான் சார் போனேன். அந்த பேக்கை இப்போ நீங்கள் வந்தது பயத்தில் இங்கே வச்சேன் சார். இங்கே ஒரு பிச்சைக்காரன் இருந்தா பாருங்க, அவன் அந்த இடத்த பேக்கை எடுத்துகிட்டு போகிறான் சார்.
இந்நேரம் சிட்டி லிமிட்ட தாண்டி இருப்பாங்களா?
பிடிங்க சார் போத.
நாங்க இருக்கும் போதே எங்க முன்னாடியே திருட்டு வேலை பண்ணிருக்கிற இல்ல நீ?
ஐயோ சார் சார், அப்புறம் பாருங்க சார், அந்த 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 ஒன்றை கூட இந்த கிறுக்கு பையன் இங்கே பிச்சைக்காரன் தூக்கிட்டு போகிறேன் சார்.
ஆ எப்படி அவன் யார் அவன்? One second.
ஐயோ ஆ
Sir, மூணு சார், மூணு sir.
ஏன் moving?
Sir sir come come நாம் சைட்.
ஏன்
ஆ
இதுல என்ன ஒன்றரை கோடியா இருந்துச்சு?
ஆ
ஒரு அஞ்சு பைசா கூட இல்ல. பிச்சைக்காரனுக்கு பிச்சைக்காரனா இருக்கிய.
ஐயோ யோ, நீ எடுத்துட்டியா? நீ ஆட்டையா போட்டியா?
மோசம் பண்ணிட்டான்டா, நம்மள ஏமாத்திட்டான்டா, பட்ட கஷ்டம்லாம் பாழா போச்சு.
ஐயோ சார், என்ன சார் ஒன்றரை ஒரு
என்னமோ கோடி
Sir
ஆ
Call the police.
Sir
sir
ஐயோ
Call the we got evidence.
Jack
We got
ஐயோ
Jack call the police.
evidence. We we got
Sir, யோ
Akesh
evidence. We got evidence.
என்னய்யா சொல்ற?
Record the record record.
யோ ஏன் இருங்கம்மா. சார் சார் நான் சொல்றத கேளுங்க சார்.
Jack live news போடு ஜாக்.
ஐயோ ஐயோ ஒண்ணுமே இல்லையா?
sir sir come come this side walk come.
ஐயோ
Come sit here.
This Akesh
உட்காருங்க. Accused number three.
ஏய் என்ன பேக் ஓபன்
Akesh number
உட்காரு உட்காரு உட்காரு.
பண்ற?
ஐயோ ஒண்ணுமே இல்லை சார்.
No touching.
Finger prints, finger prints, finger prints.
sir Sir இதுல ஒண்ணுமே இல்லை சார்.
Finger prints okay sir.
வெறும் பேக்க கொடுத்து ஏமாத்திருக்கேன் sir. Sir
Recorded, recorded, recorded. What is this?
Sir நான் மோசம் போயிட்டேன் சார். என் காசை பறிச்சுட்டு போயிட்டேன் சார்.
ஏப்பாமா ஒன்னால வந்து நான் பண்ண தூக்கத்தை கழிச்சு விட்டு உட்காந்துருக்கேன்.
யோ ஐயோ Sir மொத்தத்தில் ஏமாத்திட்டான் சார்.
Okay. இல்லை இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. நாங்கள் வந்தோமா?
சொல்லுங்க சார். ஆமாம் சார் வந்தீங்க.
நாங்கள் கேட்டோமா?
ஆமாம் சார் கேட்டீங்க சார்.
ஃபோட்டோ காமிச்சோமா?
அப்பயே தெரியும்னு சொல்லிருக்கலாம்ல
ஆமாம் சார்.
அப்பயே கோவர் சார்லாம் ரேஞ்சுக்கு ஆக்டிங் பண்ணீங்க.
ஐயோ ஐயோ சார் யோ காமெடி ஏரியா சார்.
சிக்னல்லாம் கொடுத்தீங்க, அஞ்சு பைசாவுக்கு பிரயோஜனம்
நான் சார் என் ஒரிஜினல் காசை கொடுத்துட்டேன் சார். பத்தாயிரம் கண்டுபிடிச்சிடுங்க சார். ஐயோ எனக்கு வீட்டில் என்னால் இருக்க முடியாது சார்.
அவனும்
ஒன்னால நான்
ஆ ஐயோ ஐயோ
அவனும் நீங்களும் எங்கே தங்குறீங்க? எங்கே உங்கள் கூட்டணி? எங்கே உங்கள் உங்களோட
சார்.
படுபாவி.
இது பெரிய கேங்கா இருக்கும் போல சார்.
கேங் எங்கே இருக்கும்?
ஐயோ என்னென்னமோ
address
அவன் என்ன பண்ணி ஒன்றும் பெரிய கேங்க.
சொல்கிறீங்களே.
நான் தூங்கிட்டு இருந்தேன், என்னை கழிச்சு விட்டுமா.
ஐயோ
உங்க ரெண்டு பேருக்கும் பதினஞ்சு வருஷம் சிறை தண்டனை.
ஐயோ ஐயோ உங்களுக்கு நிறைய தடவை பத்து பத்து ரூபாலாம் போட்டிருக்கேனே, உங்களுக்கு பிஸ்கட்லாம் வாங்கி கொடுத்துருக்கேனே.
அதே எடுத்துமா, நான் பாட்டு தூங்கிட்டு இருந்தேன், எழுப்பி விட்டியம்மா.
நான் நல்ல புள்ளைன்னு சொல்லுங்களே. பிச்சைக்காரனே, நான் சொல்கிறேன் கேளு பிச்சைக்காரனே, உனக்கு எத்தனை தடவை பத்து பத்து ரூபா போட்டிருக்கேன், நீ விட்டு போறியே.
தூங்கிட்டு இருந்திருப்பேன். ஏமா தேவையில்லாம
இங்கே வா, முன்னாடி உட்காருங்க.
ஐயோ ஐயோ
number one Akesh,
தெரியாது சார் எனக்கு.
உட்காருங்க.
உட்காரு உட்காரு, கீழே உட்காரு, உட்காருங்க
number two, number three Akesh you, number three Akesh you.
என்ன ரகம்னே தெரியலையே.
அது ஒண்ணு இல்ல மாஸ்டர், நீங்க நம்பர் ஒன் டுபாக்கூர், அவன் நம்பர் டூ டுபாக்கூர்.
நான் நம்பர் ஒன்னா?
Sit sit.
உட்காருங்க.
நம்பர் டூ அக்யூஸ்ட் எங்க
ஐயோ என் காசு போச்சு.
தேவையில்லாம நான் போய் ஒன்று சிக்னல்லாம் கொடுத்திய ஒன்று ரெண்டு மூணுங்கிறாங்களே, என்னம்மா இது?
ஏ நீ பிச்சைக்காரன் எங்க கிடப்ப, நான் இருக்க முடியுமா? உனக்கு என்ன, நீ அங்கே போனால் கூட உனக்கு மூணு நாள் சாப்பாடு கொடுப்பாங்க.
சார்? என்ன சார் ரெண்டு பேரும் சம்மந்தமே இல்லாம சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
ஐயோ
நம்பர் ஒன் அக்யூஸ்ட் எங்க சார்?
ஏம்மா நாங்கள் என்னங்க ஷூட்டிங் எடுக்கிறதுக்காக வந்துக்கிறோம்?
ஆ ஓ என் காசு போச்சு, நான் வீட்டில் எப்படி போவேன்?
ஒன்றரை கோடி,
ஆ ஒன்றரை கோடியா? சல்லி பைசா இல்லைன்னு தான் பிச்சைக்காரன் வந்து போடுறான்.
ஒன்றரை கோடி.
அப்புறம் நான்
பேக் யாருக்கிட்ட
இல்லாம
ஒன்றரை கோடி ஒன்றரை கோடி.
நம்ம ரெக்கார்டில் போலீஸ் ஸ்டேஷன் எது இருக்கு? சிபிஐ
ஆ
Yes sir,
இந்த பேக் தானே?
ஆ
yes sir.
இந்த பேக் தான் சார்.
சரி, நீங்கள் இவங்களை இங்கெல்லாம் இப்படியெல்லாம் கேட்டாங்களே, கேட்க
ஐயோ படுபாவி, அடே கிறுக்கு பையன் மாதிரி வந்தேடா.
எந்திரி. ஏய் stand up,
என்னைய கிறுக்கு ஆகிட்டு போயிட்டானே.
நான் நீ கேட்டேன்.
ஆ.
stand up, police station.
கோபன் கிளம்புங்க, வாங்க கிளம்புங்க, கமான்.
என்னது ஓட போறீங்களா? ஏய்.
ஏய்.